வீட்டுக்கு வர்றவங்ககிட்ட இந்த ஒரு பொருளை மட்டும் காட்டவே காட்டாதீங்க. இந்த ஒரு இடத்த காட்டுனீங்க, இந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா தரித்திரம் வந்து தந்தியில வர்ற மாதிரி சீக்கிரம் வந்துருங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள விட நம்ம நல்லா இருந்திருக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட உலகம்தான் இது. இதுல நம்ம கள்ளங்கபடம் இல்லாது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம். நமக்கு வர்ற சந்தோஷத்தையும் சொல்கிறோம், துக்கத்தையும் சொல்கிறோம், எல்லாத்தையும் காட்டுறோம். எல்லா விஷயமும் இப்படி நம்ம செய்யறதுனால அதனால எவ்வளவு பாதிப்பு நமக்கு வரும் தெரியுமா? அந்நிய நபர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நமக்கு மிக நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, அவங்க யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட சில பொருட்களை நம்ம காட்டவே காட்டக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த ஒரு பொருளை கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடாது, அதனால எவ்வளவு பாதிப்பு வரும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. நம்ம வீட்டில் நிறைய மங்கள பொருட்கள் இருக்கும். அதுல சில மங்கள பொருட்களை மற்றவர்கள் பார்வையில் படும் மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பொருட்களை மற்றவர்கள் கண்ணில் படவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா தினமும் அஷ்ட மங்கள பொருட்கள்னு காட்டுவாங்க. சாமரம் வீசி அதுக்கப்புறம் கடைசியாக கண்ணாடியை காட்டுவாங்க. இந்த மாதிரி இந்த கண்ணாடி அப்படிங்கிறது ஒரு மங்கள பொருள். இந்த மங்கள பொருளை நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கண்ணில் படுற மாதிரி இந்த கண்ணாடியை நில வாயில்ல பெரிய அளவுல வைக்க சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த அவங்க வர்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. அவங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷனை இந்த கண்ணாடி ஈர்த்து கொள்ளும், அதனால நமக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நிலவாசல்ல உருளி இதெல்லாம் வைக்க சொல்லுவாங்க. அது மாதிரி வைக்கக்கூடாத பொருட்கள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. காட்டக்கூடாத பொருட்கள், காட்டக்கூடாத இடம்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அன்பாக பிரியமாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட மனநிலை எல்லா சமயத்திலும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கள்ளங்கபடம் இல்லாமல் நம்ம வீட்டில் நடக்கிற அத்தனை நிகழ்ச்சியும் சந்தோஷமான நிகழ்வாக இருந்தால் போதும், உடனே நம்ம அவங்க கிட்ட சொல்லிடுவோம். உடன்பிறப்பே சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து அப்படியே எப்படி இவளுக்கு மட்டும் இப்படி இருக்கு, நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்லாம் நினப்பாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பல விதத்தில் பல பிரச்சனைகள் வரும், சண்டை வரும், வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நிறைய பிரச்சனைங்க வரும். நம்ம அப்பா அம்மா கூட உடன்பிறப்புகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு சிலரோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அவ பரவாயில்ல, இவ நல்லா இருக்கா, அவளுக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அதனுடைய பாதிப்பு நமக்கு நிச்சயமா இருக்கும். அதுக்குன்னு அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது. பெத்தவங்க ஒரு சில சமயம் இவளுக்கு மட்டும் இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சு ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுடைய ஏக்கம், ஆசை இதெல்லாம் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனாக நமக்கு வந்து பதிவாகும். திருஷ்டின்னு சொல்கிறோம்ல, அதுவும் இதுவும் ஒன்று தான். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளை வந்து தாக்கும். அதற்காக அப்பா, அம்மா, உடன்பிறப்பு, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் இவங்க கிட்டலாம் வந்து நம்ம சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. சில பேரை வந்து வாசல்லையே வச்சு நம்ம அனுப்ப முடியாது. அது வந்து நல்லதில்லை. ஆனால் சில விஷயங்களை சொல்லி நம்ம பெருமை கொள்ளக்கூடாது. அதுல ஒன்று தான் கணவரோ பிள்ளைகளோ நமக்கு வாங்கி கொடுத்த பொருட்கள். இதை வந்து தப்பி தவறி கூட யார்கிட்டையும் காட்டாதீங்க, சொல்லாதீங்க. கணவர் வந்து நமக்கு ஆசையாக ஒரு வெட்டிங் டேக்கோ இல்லை பர்த்டேக்கோ அவங்க வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கலாம். வைரத்தில் வாங்கி கொடுத்துருக்கலாம், வெள்ளியில் வாங்கி கொடுத்துலாம், தங்கத்தில் கொடுத்துருக்கலாம். அதை வந்து நம்ம பெருமையாக யாராக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட காட்டணும் அப்படின்னா பரவாயில்ல இவளுக்கு நல்லா இப்படி இருக்கு அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த எண்ணமே, எண்ணங்களுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. மிக மிக பவர்ஃபுல்லான ஒன்று அப்படின்னா எண்ணம் தான். எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் அது பாயும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்த நாளே அடுத்த மணி நேரத்திலேயே உங்களுக்கு அதனுடைய பாதிப்பை காட்டிவிடும். அதனால காட்டாதீங்க அதை. மற்றவர்களை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவங்க ஒரு கஷ்டத்துல இருக்கலாம், அவங்களுக்கு அது கிடைக்காம இருந்திருக்கலாம். அப்ப நம்ம போய் இதை காட்டுறப்ப அதனுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளை பாதிக்கும். பெரியவங்க அதனால தான் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, சில பேத்த வந்து ஹால்லையே பேசி அனுப்பிடுங்க. அந்த காலத்துல திண்ணை போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த திண்ணையிலேயே பேசி, திண்ணை வந்து எதுக்காகனா போற வர்றவங்க நடந்து போறவங்க காலார அப்படி கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போறதுக்கும் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி திண்ணையிலேயே பேசி வழி அனுப்புறதுக்கும் வச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம ஹாலில் வந்து சோஃபாவிலேயே பேசி அனுப்பிடணும். அதுக்காக எல்லா உறவுகளையும் நம்ம ஹால்லேயே பேசி அனுப்ப முடியுமா அப்படின்னா அது முடியாது. ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்லாம் ஹால்லையே பேசி அப்படியே அனுப்பணும்னா அதனால நம்ம வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டாங்க. ஆனால் தேவையில்லாம அந்நிய நபர்களை எல்லாம் வீட்டுக்குள்ள உள்ள எல்லா இடங்கள்லையும் விடாதீங்க. பட்டதுக்கு அப்புறம் புத்தி வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் கண்ணு போல ஒருத்தர் கண்ணு இருக்காது. நல்லவங்களாகவே இருந்தாலும் அவர்களுடைய ஏக்கம், பெருமூச்சு இதெல்லாம் வந்து நம்மளை பாதிக்கும். சில விஷயங்களை நம்ம மறைச்சி தான் செய்யணும், மறைச்சி தான் வாழணும். அதுக்காகலாம் நம்ம பிறரிடம் நம்ம சில விஷயங்களை காட்டக்கூடாது, சொல்லக்கூடாது. அவங்க என்ன வேணாலும் நம்மளை பற்றி நினச்சிட்டு போட்டோம், அவங்க தப்பாக நினைப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் வீட்டுக்குள்ளே நீங்கள் எல்லோரையும் அனுமதிக்காதீங்க. நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கூட சில பொருட்களை காமிச்சு அதனால் பிரச்சனை வந்திருக்கலாம், சண்டை வந்திருக்கலாம், அடுத்த நாளே உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்திருக்கலாம், காய்ச்சல், உடல் நோய், அசதி என ஏதாவது ஒன்று வந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மற்றவங்களும் இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து சந்தோஷமாக வெகுளித்தனமாக கணவர் வாங்கி கொடுத்த விலை மதிக்க முடியாத பொருள் தங்கம், வெள்ளி, வைரம், பட்டுப்புடவை என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சில பேர் பெருமையாகவும் சொல்லிக்குவாங்க, சில பேர் வெகுளித்தனமாகவும் சொல்லிக்குவாங்க. அதனால் உங்களுக்கு அடுத்த நாளே பிரச்சனை வரும், இல்லை கொஞ்ச நாளில் பிரச்சனை வந்துடும். கணவன் மனைவிக்கிடையே கூட தீராத சண்டை கூட வர ஆரம்பிச்சிரும். அதனால் அடுத்தவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாமல் எதையும் காமிக்காதீங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட அவங்க வீட்டில் அவர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாங்கி தராமல் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு நினப்பாங்க. அப்போ அது வந்து ஒரு எதிர்வினையாக நமக்கு செயல்படும். அதே போல் நம்ம பிள்ளைங்க நல்லா படித்து ஒரு காலேஜில் டாப்பராக வர்றாங்க, அதே போல் ஒரு வேலை கிடச்சிருச்சு கேம்பஸில், படிப்பு முடிக்கிறதுக்குள்ளேயே வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து உடனடியாக மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிறது நிச்சயமாக செயல்படும். இதெல்லாம் நான் வாழ்க்கையில் நிறைய பட்டுட்டேங்க. பிள்ளைகளோட படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, பட்டுப்புடவை தங்கம் வைரம்னு வாங்கி கொடுத்தாலும் சரி, எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அடுத்த நாளே சொல்லாதீங்க, நிச்சயமாக பாதிப்பு வரும். இதில் நானும் பட்டிருக்கேன். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் எவ்வளவு சேமிப்பு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மற்றவர்கள்ட்ட சொல்லாதீங்க, அது உங்களை சிக்கலில் விட்டுடும். அந்த காலத்தில் சாணக்கியர் இதில் வந்து ஆறு விஷயங்களை சொல்லக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க. அதில் மிக முக்கியமானது சொத்து, நமக்கு இருக்கக்கூடிய சேமிப்பு, இதை சொல்லக்கூடாதுன்னு சாணக்கியர் இதுலையும் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் கடன் இருக்குது அப்படின்னாலும் கடனை பற்றியும் சொல்லாதீங்க. உங்கள் கடனை என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை க்ளோஸ் ரிலேஷனோவா அடைக்க போகிறாங்க? நம்ம கடனை நம்ம தான் அடைச்சாகணும். அவங்கக்கிட்ட சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் இருக்காது. இவன் கடங்காரன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் ஒரு நெகட்டிவ் திங்கிங் மட்டும் இருக்கும். அதனாலேயும் நமக்கு பல விதத்தில் சிக்கல் தான் வரும். அதனால் அதையும் நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சமையலறையில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் நிறைய வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா, நான் இப்போ இவ்வளோ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் நான் இவ்வளோ வாங்கி வைப்பேன், மாதத்துக்கு இவ்வளோ நெய் எனக்கு தேவைப்படும் அப்படின்னெல்லாம் சமையலறையில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களில் இருந்து எதையும் வந்து தேவையில்லாமல் மற்ற அந்நிய நபர்களுக்கு காட்டாதீங்க. அரிசி மூட்டையை கூட அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு சாப்பாடு அரிசி இருந்தது அப்படின்னா அதை தனியாக ஒரு இடத்துல மறைவாக தான் அந்த மூட்டையை வந்து வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டூரு, பூஜை ரூம் டூர்னு நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையெல்லாம் நம்ம காட்டுறோம். அதை வந்து வெளிநபருக்கு தேவையில்லாமல் வரக்கூடிய யாருக்கும் வந்து நம்ம காட்டக்கூடாது. ஒரு கொலு வைக்கிறோம் வீட்டுக்கு, வரலட்சுமி விரதம் இருக்குது அப்படின்னா அப்போ கூப்பிட்டு ஒரு குங்குமம் கொடுப்பதற்கு பூஜை ரூமை காட்டலாம். மற்றபடி தேவையில்லாமல் பூஜை ரூம் வரையும் கூட்டிகிட்டு வந்து என் பூஜை ரூமில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறது தவறு. இந்த தவறை செய்கிறோம் அப்படின்னா அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கிய ஒரு அறை பெட்ரூம். இந்த பெட்ரூமை அந்நிய நபர்கள் உள்ள விடுவதற்கு அனுமதிக்காதீங்க.
ஒரு கட்டிலெல்லாம் காஸ்ட்லியாக வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்நிய நபர்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா, அப்பா என்னம்மா கட்டில் வாங்கி போட்டிருக்கான், ஃபுல்லாக தேக்குலேயே இருக்குதாட்டுக்கு, ஒரு லட்சம் இருக்குமோ ரெண்டு லட்சம் இருக்குமோ அப்படின்னு அவங்களாவே ஒரு கால்குலேஷன் போட்டுக்கிட்டு எவ்வளோ சம்பாரிச்சானோ எப்படிலாம் சம்பாரிச்சானோ அப்படின்னு நம்மளை பற்றி தவறாகவும் நினைப்பாருங்க, பொறாமையும் படுவாங்க. அதனால் நிச்சயமாக நமக்கு பாதிப்பு வரும். அதனால் அந்நிய நபர்களாக இருக்கிறவங்கள உள்ளே விடாதீங்க. உறவினர்களாக இருந்தாலும் அதில் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அப்பா அம்மா உடன் பிறந்தவர்கள் இவங்க மாதிரி வர்றவங்க ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது அப்படின்னா தவிர்க்க முடியாத நிலையில் அதை வந்து பயன்படுத்த நம்ம அனுமதிக்கலாம். ஆனால் இரண்டு பெட்ரூம் இருக்குது அப்படிங்கிறப்ப கணவன் மனைவி படுக்கக்கூடிய அந்த அறையை மற்றவர்கள் பயன்படுத்த விடாதீங்க. எப்பயுமே அந்நிய நபர்கள் யாராவது வர்றாங்க அப்படின்னா அந்த ரூமை வந்து லாக் பண்ணி கதவை சும்மா மூடி வைங்க, அதை பார்க்குற மாதிரி வைக்காதீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும், சண்டை வரும், மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இல்லாமல் போயிடும். நெகட்டிவ் திங்கிங் வீட்டில் வந்து அதிகமாக அதிகமாக அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் வரும். நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக அந்த வீட்டில் பல பிரச்சனைகளும் சண்டைகளும் வரும். எப்போ ஒரு வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் நம்ம வீடுங்களில் வந்துட்டு அவங்களோட திருஷ்டி, ஏக்கங்கள், பெருமூச்சு இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகிட்டே போகும். அதனால் அந்நிய நபர்களை எல்லா இடங்கள்லையும் வீட்டில் வந்து காட்டாதீங்க, எல்லா பொருள்களையும் காட்டாதீங்க. உங்களோட வெகுளித்தனத்தால் வாழ்க்கையில் பலவற்றை இழக்காதீர்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.